ஆமாங்க, இப்படி ஒரு சேனல், அதுவும் நம்ம ஒரு பெயிண்டருக்காக, கார்பெண்டருக்காக, எலக்ட்ரீஷியனுக்காக, ப்ளம்பிங்காக. இப்போ இந்த டிசைன்ஸ் எல்லாமே நம்மளோட பெயிண்டர் போட்டது தான். அதுவும் நம்ம ஊரில் இருக்க ஒரு எக்ஸ்பர்ட், அவர் தான் அறிமுகப்படுத்தி இந்த வீடியோ. இதே மாதிரி அப்கமிங்கில் நம்மளோட எக்ஸ்பர்ட்ஸ் நிறையா பேர்த்தோட வீடியோ வரப்போகுது. பாருங்கள், அவங்களுக்கான சப்போர்ட்டை பண்ணுங்கள். நன்றி.
உங்கள் ஊர்லேயும் இதே மாதிரி பெயிண்டர்ஸ், கார்பெண்டர்ஸ் இருக்காங்க, ப்ளம்பர்ஸ் இருக்காங்க, எலக்ட்ரிஷியன்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல ரீச் கிடைக்கல, அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் தேவைப்படுது அப்படின்னா எங்களோட டீட்டெயில் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மூலியமாக நாங்கள் தொடர்பு கொண்டு அவங்களுக்கான சப்போர்ட்டை நாங்கள் பண்ணுறோம். கஸ்டமர் தான் கடவுள். ஸோ அவங்களுக்காக தான் நாங்கள் இந்த ஒர்க் பண்ணுறோம். அதே சமயத்தில் எங்கள் உழைப்பாளர் நண்பர்களுக்காகவும் தான் கொடுப்போம். இது எந்த விதமான கட்டணங்களும் கிடையாது. அதுக்கான ஃபோரமாகவும் இதை நாங்கள் பார்க்கல. இதை நாங்கள் ஃபஸ்ட்டு கோயம்புத்தூர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இன்கேஸ் தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் எங்கே தேவைப்படுறாங்களோ அந்த ஊரோட பேரை கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அந்த ஊரில் இருக்கிற தகுதியான திறமையான உழைப்பாளர்களை உங்களுக்காக ஷேர் பண்ணுறோம். நம்பிக்கை வச்சு பண்ணுவோம், நல்லதே நடக்கும். நன்றி.